குளவிகள் வீடுகளில் கூடு கட்டுவது நல்லதா கெட்டதா? இந்த குளவி கூட்டினை நாம் கலைக்கலாமா? குளவிகள் கூடு கட்டுவது குறித்து ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டவைகள் யாவை? பொதுவாக வீடுகளிலும் வீடுகளுக்கு பக்கத்திலும் தேன்கூடு இருக்கக்கூடாது என்பார்கள். காரணம், தேன்கூடு வீட்டில் இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குமாம். அத்துடன் கடன் தொல்லைகளும் வறுமையும் சேர்ந்து கொள்ளும் என்பார்கள். இந்த பதிவு முழுமையாக கேட்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதே சமயம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் குளவிகளை அப்படி சொல்வதில்லை. வீட்டில் குளவி கூடு கட்டுவது மிகவும் நல்லது என்கிறார்கள். பொதுவாக இந்த குளவிகள் அதன் கூடுகளை பார்த்து பார்த்து கவனமாக கட்டுமாம். முழுக்க முழுக்க தூய்மையான மண்ணை கொண்டே இதை கூட்டினை குளவிகள் கட்டுகின்றன. அதாவது மரத்தின் கூழிலிருந்தும் சிதைந்து போன மரங்களிலிருந்தும் மரத்தூளை கொண்டு வந்து பற்களாலேயே கடித்து அதனை மென்மையாக்கி விடுமாம். இந்த தூளில் தன்னுடைய எச்சிலை கலந்து அதில்தான் அறுகோண கூட்டை உருவாக்கும். இந்த கூட்டிலேயே அறைகளையும் அமைத்துக் கொள்ளும். ஒவ்வொரு அறைக்குள்ளும் ஒவ்வொரு முட்டையை பத்திரமாக வைத்துக் கொள்ளும். பெரும்பாலும் இனப்பெருக்கத்திற்காகவே இந்த கூடுகளை குளவிகள் கட்டுகின்றன. எனவே வீட்டில் குளவிகள் கூடு கட்டினால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்பார்கள். வீட்டில் நிதி ஆதாயமும் சீராக இருக்குமாம். கடன் வாங்கியிருந்தாலும் அதை எளிதாக திருப்பித் தர முடியும். கடன் கொடுத்திருந்தாலும் அந்த பணம் சிரமமின்றி திரும்ப கிடைத்து விடுமாம். அது மட்டுமல்ல, பூஜை அறையில் குளவிகள் கூடுகள் கட்டினால் அது மிகவும் நல்லது. அதுவும் வடகிழக்கு மூலையில் கூடு கட்டினால் அது இன்னும் நன்மைகளை தரக்கூடியது. இந்த கூடுகளை எக்காரணம் கொண்டும் கலைத்துவிடக் கூடாது. ஆனால் சமையல் அறையில் கூடுகள் கட்டிவிட்டால் அது நிதி ஆதாரத்தை பலவீனமாக்கி வறுமையில் தள்ளிவிடுமாம். அதே போல புதிதாக வீட்டை கட்டிவிட்டு குளவிகள் அதிலிருந்து வெளியேறிவிட்டால் வீட்டில் ஏதோ சிக்கல் என்று அர்த்தமாம். அது அபசகுணமாகவும் கருதப்படுவதால் உடனே அந்த கூட்டினை கலைத்து அப்புறப்படுத்திவிட வேண்டும். அதேபோல் குளவிகள் எதிர்பாராமல் கொட்டிவிட்டால் விஷம் ஏறிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குளவி கொட்டிய இடத்தில் சிறிதளவு சுண்ணாம்பு வைத்தால் விஷம் ஏறாமல் இருக்கும் என்பார்கள். அதே போல குழந்தைகளுக்கு கை எட்டும் இடத்தில் எதிர்பாராத குளவி கூடு கட்டினால் அந்த கூட்டினை கலைத்து விட வேண்டும். மேலும் அந்த கூட்டை கட்டிய இடத்தில் கோமியத்தை மீண்டும் மீண்டும் தெளித்து வந்தால் அதே இடத்தில் குளவிகள் வீடு கட்டாது.
மற்றும் குளவி வீடு கட்டுவது எந்த ஒரு தவறும் இல்லை. இதன் மூலம் வீட்டிற்கு நன்மைதான் நடக்கும். சில வீடுகளில் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்பதை அறிவுறுத்த குளவி கூடு கட்டும் என்று சொல்லப்படுவது. சில வீடுகளில் இருக்கும் பொருளாதார பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் சூழ்நிலையில் கூட குளவி அந்த வீட்டில் கூடு கட்டும் என்று சில குறிப்புகள் உள்ளன. ஆகவே குளவி வீடு கட்டினால் வீட்டிற்கு நன்மைதான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வீட்டில் குளவி கட்டிய கூட்டை கலைத்து விடலாமா என்று கேட்டால் அது தவறுதான். கூட்டை கலைக்க கூடாதுதான். எந்த ஒரு கூட்டையுமே நாம் கலைக்க கூடாது. ஏனென்றால் ஒரு ஜீவன் வாழும் வீடு அல்லவா அது. நம் வீட்டை யாராவது வந்து உடைத்தால் நமக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அதே போல்தான் மற்ற ஜீவராசிகளுக்கும் அதை கலைக்கும் போது நமக்கு பாவம் சேரத்தான் செய்யும். அடுத்ததாக இந்த குளவி வீடு கட்டுவதற்கு கால் படாத இடத்திலிருந்து மண்ணை எடுத்து வருமாம். அதற்கு அற்புதமான சக்தி உள்ளதாகவும் அந்த மண்ணை எடுத்து சிறிதளவு தினந்தோறும் நெற்றியில் இட்டு வந்தால் பொருளாதார சூழ்நிலை மேலோங்கும் என்றும் சில குறிப்புகள் உள்ளன. அதற்காக கூட்டில் இருந்து உடைத்து மண்ணை எடுக்க வேண்டாம். சில சமயம் கூட தானாக கீழே விழுந்துவிடும். அப்போது அதிலிருந்து சிறிது மண்ணை எடுத்து விபூதியில் கலந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் அந்த கூட்டிற்கு வெகு நாட்களாக குளவி வராமல் இருக்கும் பட்சத்தில் அப்போது அந்த மண்ணை எடுத்துக்கொள்ளலாம். அந்த விபூதியை தினமும் நெற்றியில் வைத்து வந்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஆக உங்க வீட்டில் குளவி கூடு கட்டினால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். பொதுவாக நாம் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து இந்த குளவி வருவதை கூற முடியும். வயல்வெளிகளில் வீடு இருந்தாலோ அல்லது நம்மை சுற்றி மரங்கள், செடிகள் அல்லது வீடு சுத்தம் இல்லாமல் இருந்தால், முக்கியமாக கிராமப்புறங்களில் தோட்டமெல்லாம் இருக்கும். எனவே அங்கு குளவி வருவது சாதாரண விஷயம்தான். அப்படி வீட்டிற்கு வரும் குளவி என்ன குளவி என்று பார்க்க வேண்டும். செங்குளவி வீட்டிற்குள் வந்தால்தான் நன்மை. ஒரு வீட்டுக்குள் செங்குளவி வந்தால் செல்வம் பெருகும், கடன் தொல்லை குறையும், மன நிம்மதி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. மேலும் வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் சொந்த வீடு வாங்க வாய்ப்புள்ளது. வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு சொந்த வீடு வாங்க அல்லது வாங்குவதற்கான பணம் சேமிப்பீர்கள். கூடு கட்டும் குளவி பெரும்பாலும் வீட்டின் வாசல் நிலப்படையில் கட்டும், ஜன்னலில் கட்டும், சுவரில் கட்டும், கண்ணாடியில் கட்டும். அப்படி கூடு கட்டி வந்தால் நீண்ட நாட்கள் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என கூறப்படுகிறது. முக்கியமாக அவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் என கூறப்படுகிறது. மேலே இந்த கூட்டில் கிடைக்கும் மண்ணை பூஜை அறையில் வைக்கும் பொழுது இன்னும் அற்புதம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.